பல்வேறு துறைகளில் கால் பதித்த மாயன்கள் வானியல் துறையிலும் கால் பதித்தார்கள். ஓரியன் விண் தொகுப்பு என்பது மிக பிரகாசமான நட்சத்திர மண்டலங்களுள் ஒன்று. தமிழிலே இதனை ஓரியனை பிரஜாபதி என்று சொல்வார்கள். இது வேடன் வடிவம் கொண்டதாக வர்ணிக்கப்படுகிறது. அவன் கையிலே வால் போன்ற ஒரு பகுதி தெரியும். அந்த பகுதியின் பெயர் ஓரியன் நெபுலா. பதினேழாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில்தான் ஓரியன் நெபுலா வானியல் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் புகைப்படமே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் தான் முதன் முதலாவதாக எடுக்கவும் பட்டது. ஆனால் மாய நாகரீக பழங்கதைகளில் ஓரியன் விண்தொகுப்பு, நெபுலா ஆகியவற்றின் வர்ணனைகள் காணப்படுகின்றன. இவை புகைப்படம் காட்டும் தோற்றங்களோடு ஒத்துப்போகின்றன என்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அதை போல மாயர்களால் கட்டப்பட்ட பிரமிட் சீச்சன் ஈட்சா என்ற நகரத்திலே இருக்கிறது. இந்த பிரமிட் கிமு ஆறாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டது. மார்ச் இருபத்தி ஒன்று, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு நாட்களில் மட்டும் இந்த பிரமிடின் நிழல் ரெக்கைகளை கொண்ட பாம்பு வடிவமாக விழுகிறது. அதை போல பிரமிட் படிகளிலே சூரிய வெளிச்சமும் பளீரென்று அடிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக உலகின் பல பகுதியிலிருந்தும் மக்கள் அந்த இரண்டு நாட்களில் தோன்றும் அதிசயத்தை பார்ப்பதற்காக வருகிறார்கள்.